இன்றைய ராசிபலன். 2026ஆம் வருடம் ஜனவரி மாதம் 4ஆம் தேதி, விசுவாவசு வருடம் மார்கழி மாதம் 20ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. யாரை வழிபடலாம்? சிவபெருமானை வணங்கி வர தொல்லைகள் நீங்கி நன்மைகள் வளரும். மேஷ ராசி நேயர்களே, வெளியூர் பயணங்களால் அலைச்சல் அதிகரிக்கலாம். தனிப்பட்ட விஷயங்களை மற்றவர்களிடம் பகிர்வதை தவிர்க்கவும். சில அனுபவங்கள் மூலம் மனதளவில் மாற்றங்கள் ஏற்படும். ரிஷப ராசி நேயர்களே, வியாபாரப் பணிகளில் சில மாற்றங்களைச் செய்து முன்னேற்றம் காண்பீர்கள். திட்டமிட்ட பணிகளை சிறப்பாக முடிப்பீர்கள். உறவினர்கள் வழியில் இருந்த கருத்து வேறுபாடுகள் குறையும். மிதுன ராசி நேயர்களே, குடும்பத்தில் கலகலப்பான சூழல் அமையும். விலகிச் சென்றவர்கள் விரும்பி வருவார்கள். நண்பர்கள் மற்றும் சகோதரர்களிடம் அனுசரித்துச் செல்வது நல்லது. கடக ராசி நேயர்களே, எதிலும் நேர்மறை சிந்தனையுடன் செயல்படவும். உத்தியோகத்தில் பொறுப்புகள் கூடுதலாகும். சூழ்நிலைக்கு ஏற்ப அனுசரித்துச் செல்வதன் மூலம் எதிர்ப்பு விலகும். சிம்ம ராசி நேயர்களே, தந்தை வழி உறவுகளின் ஒத்துழைப்பும் தொலைதூர பயண வாய்ப்புகளும் சாதகமாகும். உயர் அதிகாரிகளிடம் தேவையற்ற விவாதங்களை தவிர்த்து விட்டுக் கொடுத்துச் செல்லவும். கன்னிராசி நேயர்களே, வியாபாரப் பணிகளில் மேன்மை ஏற்படும். கல்வி மற்றும் ஆன்மீகம் சார்ந்த பணிகளில் ஆர்வம் கூடும். உறவினர்கள் வழியில் நல்ல புரிதல்கள் ஏற்படும். துலாம் ராசி நேயர்களே, குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் நிலவும். விவசாயப் பணிகளில் மேன்மையான சூழல் உண்டாகும். கற்பிக்கும் செயல்பாடுகளில் புதிய மாற்றங்களை செய்வீர்கள். விருச்சிக ராசி நேயர்களே, திட்டமிட்ட பணிகளை செய்து முடிப்பீர்கள். ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி சார்ந்த பணிகளில் முன்னேற்றம் உண்டாகும். தந்தை வழி உறவினர்களின் ஆதரவு கிட்டும். தனுசு ராசி நேயர்களே, சொத்து பிரச்சனைகள் சுமூகமாக முடியும். குழந்தைகளால் சமூகத்தில் மதிப்பு உயரும். கடன்களை அடைப்பதற்கான புதிய வழிகள் தென்படும். மகர ராசி நேயர்களே, வெளியூர் பயணங்கள் மூலம் நன்மை உண்டாகும். எதிராக இருந்தவர்கள் விலகிச் செல்வார்கள். அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பொறுமையை கடைபிடிக்கவும். கும்ப ராசி நேயர்களே, எதிர்பாராத பண வரவுகள் கிடைக்கும். அனுபவமிக்க வேலையாட்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். நண்பர்களின் வருகையால் மகிழ்ச்சியான தருணங்கள் அமையும். மீனராசி நேயர்களே, வருமான உயர்வு குறித்த முயற்சிகள் மேம்படும். உத்தியோகத்தில் உங்களின் மதிப்பும் புகழும் அதிகரிக்கும். நண்பர்கள் வழியில் எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்கும். தினந்தோறும் ராசி பலனை தெரிந்து கொள்ள நித்ரா தமிழ் காலண்டர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.